வணக்கம் மக்களே, என்னுடன் அறுபது நொடிகள். இன்று ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை அலுவலர்களுக்கு ஒரு தகவல். இதோ இதுதாங்க ஆசிரியர் இல்லம், கோவை கவுண்டம்பாளையத்தில் அமைந்துள்ளது. இங்கு பதினெட்டு அறைகள் உள்ளன. மூன்று மாடி கட்டடம். கோவைக்கு அருகில் நமக்கு ஏதாவது அலுவல் என்றால் இங்கு தங்கி பயன்பெறலாம். கட்டணம் ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு நூறு ரூபாய் ப்ளஸ் இதர கட்டணம் வசூல் செய்கிறார்கள். ரூம்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்குது. பாத்ரூம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு இதுக்கு காண்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். இங்கு தங்குவதற்கு நம்மளோட ஐடி கார்டும் ப்ளஸ் வந்து எமிஸ் ஐடி நம்பரும் கொடுத்தா போதுமானது. இதே போல் திருச்சியிலையும் சென்னையிலையும் உள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.